அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 42 சென்ட் உள்ள விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வராங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 42 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா துங்காவி ஏரியாங்க. அதாவது உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்டுங்க. அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்தாங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து ஒரு 700 மீட்டர் உள்ள வர மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டிங்க. பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் அளவுக்கு தண்ணி குடிக்குங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. சர்வீஸ் இல்லைங்க. சர்வீஸ்க்கு ஜென்ரேட்டர் வச்சுக்கிறாங்க. இதான் தொட்டிங்க. பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. டைமண்ட் வலைங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இதான் பார்த்தீங்கன்னா உள்ளே வரதுங்க. உள்ளே வர கேட் போட்டிருக்காங்க. கேட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்சாருங்க. பார்த்தீங்கன்னா மாங்கன்னுங்க. மாங்கன்று வச்சு சொட்டு நீர் போட்டிருக்காங்க. அதான் கேட்டுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க, பண்ணை வீடு. அது இல்லாமல் மாட்டு செட்டு ஒன்று இருக்குதுங்க. லெட்டின் பாத்ரூம், அனைத்து வசதியும் இந்த பூமியில் இருக்குதுங்க. வந்தால் ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. நம்ம ஜலமோடு உள்ள வர மாதிரி இருக்குங்க. ஒரு ஃபேமிலி வந்து அப்படியே தங்கிக்கலாங்க. வாங்கினா நம்மளுக்கு ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்குற அப்படி இருக்குங்க. மற்றபடி இந்த பூமிக்கு நம்மளுக்கு எந்த செலவும் இல்லைங்க. பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஊரா தோப்பு தானுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற ஐடியா இருந்தால் தோப்பு பண்ணிக்கலாங்க.
அருமையான செம்மண்ணுங்க. மண் பாருங்க எப்படி இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மாட்டு செட்டுங்க. அப்படியே ஒட்டியே பார்த்தீங்கன்னா வீடு வந்துடுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா மொத்த பையன் 85 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.